மோஸ்ட் மோஸ்ட் டிமாண்டிங் கலெக்ஷனான நம்ம எல்லாத்துக்குமே ரொம்பவே ஒரு ஃபேவரட் கலெக்ஷனான சுங்குடி காட்டன் சாரிலேயே ஸ்மால் பார்டர் வேல்தாரி கலெக்ஷன்ஸ் தாங்க இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஸோ இதுல பாத்தீங்கன்னா நம்ம first time double border collections கொண்டு வந்திருக்கோம். இதுக்கு முன்னாடி நம்ம கொண்டு வந்திருக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா கம்மியான குவாண்டிட்டி தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். இப்போ பாத்தீங்கன்னா உங்களுக்கு டபுள் பார்டர்ல உங்களுக்கு பல்கா கொண்டு வந்திருக்கோம். ஸோ இதே சேம் கலர்ல உங்களுக்கு சிங்கிள் பார்டருமே அவைலபிள் இருக்கு, டபுள் பார்டருமே அவைலபிள் இருக்கு. ரொம்ப கிளாசிக்கா கொண்டு வந்திருக்கோங்க. இந்த டபுள் பார்டர் பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா இருக்கு. ஸோ வேல்தாரியில டபுள் பார்டர் வித் பிளவுஸ் கலெக்ஷனோட கொண்டு வந்திருக்கோம். சிங்கிள் சாரியுமே பாத்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்ல கொடுக்க போறோம். ஸோ இதுல நிறைய நியூ கலர்ஸ். ஸோ இந்த கலர்லாம் பாத்தீங்கன்னா இப்போ நியூவா கொண்டு வந்திருக்கோம். ரொம்ப அழகா இருக்குங்க. இந்த டைம் பாத்தீங்கன்னா நிறைய நியூ கலர்ஸ் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த மாதிரி பர்பிள் கலர். ஸோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பார்டர் வந்து நல்ல ஒரு மெரூன் வித் ஒரு ஆஃப் ஒயிட் கலர்ல வந்திருக்கு. நிறைய நியூ கலர்ஸோட கொண்டு வந்திருக்கோம். ரொம்ப டிமாண்டிங்கான கலெக்ஷன்ஸ். இந்த மாதிரியான ட்ரெண்டிங்கான கலெக்ஷன்ஸ்லாம் நீங்க தொடர்ந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம Sai Tex சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைச்சிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். Welcome to Sai Tex. Best comment பண்ற ரெண்டு பேத்துக்கு ஃப்ரீ சாருமே கொடுத்துட்டு இருக்கோம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா மோஸ்ட் மோஸ்ட் டிமாண்டிங் கலெக்ஷனான நம்ம எல்லாத்துக்குமே ரொம்பவே ஒரு ஃபேவரட்டான சுங்குடி காட்டன் சாரிலேயே வேல்தாரி கலெக்ஷன்ஸ்ல டபுள் பார்டர் கொண்டு வந்திருக்கோம். எல்லாமே சூப்பரான கலர்ஸோட கொண்டு வந்திருக்கோம். With blouse collections with free ஷிப்பிங்கோட யாருமே கொடுக்க முடியாத ஒரு சேலஞ்சிங் ரேட்ல இன்னைக்கு கொடுக்க போறோங்க. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம பார்த்துட்டு இந்த கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்கு, உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்கான்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மோஸ்ட் மோஸ்ட் டிமாண்டிங் கலெக்ஷன் ஆன சுங்குடி காட்டன் சாரிலேயே ஸ்மால் பார்டர் வேல்தாரி கலெக்ஷன்ஸ் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஸோ உங்க எல்லாத்துக்குமே ஃபேவரட்டான கலெக்ஷன்ஸ் சுங்குடி காட்டன் சாரிலேயே எனக்கும் ஒரு one of the most favourite collections பார்த்தீங்கன்னா இந்த ஸ்மால் பார்டர் வேல்தாரி கலெக்ஷன்ஸ் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஸோ இதுல வந்து டபுள் பார்டரும் கொண்டு வந்திருக்கோம், சிங்கிள் பார்டரும் கொண்டு வந்திருக்கோம். டபுள் பார்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகான காயின் டிசைன் வச்சு கொண்டு வந்திருக்கோங்க. ரெட்டப்பட்டா பார்டர்ல பட்டு சாரியை தோத்துறோங்க. இது பக்கத்துல வச்சீங்கன்னா அந்த அளவுக்கு ரொம்பவே ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ் வித் பிளவுஸோட கொண்டு வந்திருக்கோம். பார்டர்ல இருக்கிற அதே கான்ட்ராஸ்ட் கலர்ல உங்களுக்கு அழகான கலர்ல பிளவுஸுமே வந்துடும். சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன்லாம் இன்னைக்கு கொண்டு வந்திருக்கிறது எல்லாமே வேற லெவல் கலர் கலர் காம்பினேஷனுங்க. பிளவுஸ் உங்களுக்கு தாராளமா ஒன் மீட்டர் வரும். ஸோ நான் காமிச்சிருக்கேன் பாருங்க, உங்களுக்கு தாராளமா ஒன் மீட்டர் வருமே. அதுவுமே வந்து உங்களுக்கு வேல்தாரி லைன்ஸ் வச்சு கொண்டு வந்திருக்கோம். ரொம்பவே ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். அதே சேம் கலர்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் பார்டர், அதாவது நம்மளுக்கு அன்னம் அப்புறம் வந்து மயில் எலிஃபண்ட் இந்த மாதிரி வச்ச ஒரு பார்டர் வரும் இல்லைங்களா, சிங்கிள் பார்டர். அதில் உருவம் இல்லாத பார்டருமே இருக்குங்க. சிங்கிள் பார்டர்லேயே உருவம் இல்லாமலும் இருக்கு, உருவம் வச்சும் இருக்கு. ஸோ ரொம்ப யூனிக்கான கலெக்ஷன்ஸ். இன்னைக்கு கலெக்ஷன்ஸ் கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. Yellow with Rama blue. So இப்போ பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டைம் இன்னைக்கு கொண்டு வந்திருக்கிறது எல்லாமே வந்து ஃபர்ஸ்ட் டைம் கொண்டு வந்திருக்கிற கலர் காம்பினேஷனில் கொண்டு வந்திருக்கோம். இந்த எல்லோ வித் ராமா ப்ளூ ரொம்ப அழகாக இருக்குங்க.
உங்களுக்கு இந்த வேல்தாரி லைன்ஸ் கண்டிப்பாக வீடியோவில் அவ்வளோக்கா தெரியல, நேரில் வாங்கி பார்த்தீங்கன்னா ரொம்ப அட்டகாசமாக இருக்குது. ஸோ எனக்கு இன்னைக்கு பிடிச்ச கலர்லேயே ஃபேவரட்டாக இருந்தது இந்த கலர் தாங்க. உங்களுக்கு இன்னைக்கு இந்த வீடியோவில் எந்த கலர் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாமே நியூ கலர்ஸோடு கொண்டு வந்திருக்கோம். இது வந்து உங்களுக்கு பல்லு போர்ஷன், பல்லுலையுமே வந்து சீர்பல்லு கோல்டன் ஜரி லைன்ஸ் வச்சு வந்திருக்கோம். ராமா ப்ளூ கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடும், வேல்தாரி லைன்ஸ் ப்ளவுஸ். ஸோ அதே எல்லோ கலரில் உங்களுக்கு சிங்கிள் பார்டர் வச்சுமே இருக்குது. எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. முக்கியமான பார்ட்டுக்கு வந்திருக்கும் சாரியோட ரேட்டு. சாரியோட ரேட் இதோட ரேட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ எக்கச்சக்கமாக போயிட்டுருக்குங்க. தௌசண்ட் ருபீஸ்க்கு மேலே அப்படி சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. சுங்குடி காட்டன்லாம் வந்து இப்போ ஸ்ட்ரைக் ஆனதுக்கப்புறம் எல்லா பக்கமும் விலை கூடிருச்சு. நம்மளுக்குமே வர்றது பார்த்தீங்கன்னா விலை அதிகமாக தான் வருது. நம்ம ரேட் இன்க்ரீஸ் பண்ணாமல் நம்ம பழைய ரேட்லேயே கொடுத்துட்ருக்கோம். சாரியோட rate seven double nine with free shipping. Single சாரியுமே ஃப்ரீ ஷிப்பிங்கில் எடுத்துக்கலாம். ஸோ எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஃபாஸ்ட்டாக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா மெரூன் வித் ஒரு off white colour, pure white கிடையாதுங்க, ஆஃப் ஒயிட். ரொம்ப சூப்பராக இருக்குது, ரொம்ப அழகாக இருக்குது. டார்க் வித் லைட் கலர், கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இந்த வேல்தாரி லைன்ஸுமே பார்த்தீங்கன்னா நல்லா திக்காக கொண்டு வந்திருக்கோம். நல்ல விசிபிளாக தெரியுது. நீங்கள் வியர் பண்ணீங்கன்னா பட்டு சாரி மாதிரியே இருக்கும், அதை விடவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக கேரண்டிங்க. இந்த கலெக்ஷன்ஸ் மிஸ் பண்ணாதீங்க. ரொம்ப நியூ கலர்ஸோடு கொண்டு வந்திருக்கோம். ஆஃப் ஒயிட் கலரில் உங்களுக்கு பல்லு அண்ட் ப்ளவுஸ் வந்துடும். ரொம்ப அழகாக இருக்குது. சாரியோட பல்லு போர்ஷன் இது. வித் ப்ளவுஸில் கிடைக்கிறதே ரொம்ப ரேர் கலெக்ஷன்ஸ். ஸோ நம்ம இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வித் ப்ளவுஸோட கரெக்டான மேட்சிங் ப்ளவுஸ் உங்களுக்கு அது சாரியோடய அட்டாச்சிங்கில் வருது. ப்ளவுஸ் வந்து ஒன் மீட்டர் வரும். ஆஃப் ஒயிட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடுது. அதே சேம் கலரில் உங்களுக்கு இது வந்து சிங்கிள் பார்டர். இதுவுமே ரொம்ப சூப்பராக இருக்குது. நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கொண்டு வந்த கலெக்ஷனுமே இதுதாங்க. ஸோ எல்லாமே ரெண்டு பார்டருமே ரொம்ப சூப்பராக இருக்குது. ரெண்டு பார்டரும் பார்த்தீங்கன்னா எது ரொம்ப அழகாக இருக்குன்னு நம்ம சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு ரெண்டு பார்டருமே ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ எல்லாத்துலேயுமே மல்டிபிள்ஸோடு கொண்டு வந்திருக்கோம். வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி கொண்டு வந்திருக்கிற இந்த சாரீ இந்த கலருமே பார்த்தீங்கன்னா நியூ கலர். மோஸ்ட்லி எல்லாமே நியூ கலரோடு கொண்டு வந்திருக்கோம். பிஸ்கெட் கலர் வித் ஒரு மெரூன் கலர் காம்பினேஷன். ஸோ இந்த கலர்லாம் வந்து மோஸ்ட் டிமாண்டிங் கலருங்க. வியர் பண்ணிங்கன்னா அவ்வளோ ரிச் லுக்காக இருக்கும். நம்மக்கிட்டுமே பார்த்தீங்கன்னா இந்த கலர்லாம் ரொம்ப ஃபாஸ்ட்டாக போயிடும். இந்த கலர்லலாம் நம்மக்கிட்ட சாரியே கிடையாதுங்க. சுங்குடி காட்டன் சாரியில் இதெல்லாம் ஃபஸ்ட்டு மூவ் ஆகக்கூடிய ஒரு கலர். நிறைய பேர்த்துக்கு இந்த கலர் பார்த்தீங்கன்னா ரொம்ப பிடிக்கும். கான்ட்ராஸ்ட் கலரில் பல்லு அண்ட் ப்ளவுஸ். சாரியோட rate seven double nine. Single saree வேணாலும் தாராளமாக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம்.
அதுலேயே இது சிங்கிள் பார்டர். ஸோ இது வந்து உங்களுக்கு அன்னப்பட்சி வச்சு வந்திருக்கு. நிறைய பேர் அன்னப்பட்சி வச்ச கலெக்ஷன்ஸ் கேட்டிருந்தீங்க. ஸோ திரும்பவும் இந்த கலெக்ஷன்ஸ்லாம் ரீஸ்டாக் கொண்டு வரதுக்கு உங்களுக்கு வந்து ஒன் மந்த்துக்கு மேலே ஆகிடும். வேணுன்றங்க கண்டிப்பாக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. வித் ப்ளவுஸோட உங்களுக்கு வந்து இப்போ நிறைய ஃபங்க்ஷன் முகூர்த்த நாள்லாம் வருது இல்லைங்களா, அதுக்கெல்லாம் வியர் பண்ண ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். இந்த சுங்குடி காட்டன் சாரீ ஸ்மால் பார்டர் வேல்தாரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா சீசனே கிடையாதுங்க. நீங்கள் சம்மருக்கு தான் வியர் பண்ணணும்னு இல்லை, த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் டேஸுமே வியர் பண்ணலாம். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான கலெக்ஷன். மீனாட்சி பச்சையில் உங்களுக்கு டார்க் நேவி ப்ளூ அட்டகாசமாக இருக்குது பாருங்க. கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. ஒவ்வொரு கலருமே அட்டகாசமாக இருக்குது, ரொம்ப செம்மையாக இருக்குது. சொல்கிறதுக்கு எதுவுமே கிடையாதுங்க. கண்டிப்பாக பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச சாரியை கண்டிப்பாக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. எல்லாமே பிடிக்கும், அந்த அளவுக்கு சூப்பரான கலர். டார்க் நேவி ப்ளூ கலரில் பல்லு அண்ட் ப்ளவுஸ். நம்மளுடைய ரேட்டுமே பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ரேட்டில் கொடுத்துட்ருக்கோம். அட்டகாசமான மீனாட்சி பச்சையில் கொண்டு வந்திருக்கோங்க. ஸோ இந்த கலருமே வந்து இப்போ நியூவாக வந்திருக்கு. அதில் வந்து நேவி ப்ளூ கலர் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. ஸோ ஒவ்வொரு கலரும் ஒவ்வொரு அழகாக இருக்குது. இந்த வேல்தாரி லைன்ஸ் வந்து வியர் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குங்க. உங்களுக்கு பட்டு சாரி மாதிரியே இருக்கும், ரொம்ப யூனிக்காக இருக்கும். ஃப்ளீட்ஸ்லாம் அவ்வளோ அழகாக நிற்கும். ஒன் டே ஃபுல்லுமே வியர் பண்ணிங்கனாலும் குளு குளுன்னு இருக்கும், அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸோ ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ் இன்னைக்கு கொண்டு வந்திருக்கோம். ரொம்பவே ஒரு சூப்பரான மீனாட்சி பச்சை வித் ஒரு நேவி ப்ளூ கலர் காம்பினேஷனில் உங்களுக்கு சிங்கிள் பார்டரில் அழகான வேல்தாரி கலெக்ஷனுங்க. ஸோ இது வந்து red with off white colour, most demanding கலெக்ஷனான small border வேல்தாரி கலெக்ஷனில் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு கலெக்ஷனுமே நம்ம கொண்டு வந்திருக்கோம். Double border, single border. So off white colour contrast கலரில் உங்களுக்கு பல்லு அண்ட் ப்ளவுஸ் வந்துடும். ப்ளவுஸ் இது கான்ட்ராஸ்ட் கலரில் வேல்தாரி லைன்ஸ் வச்ச ஒரு ப்ளவுஸுங்க. ப்ளவுஸ் தாராளமாக ஒன் மீட்டர் வரும். ஸோ இன்னைக்கு கொண்டு வந்திருக்கிற இந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்கான்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். எல்லாருமே வீடியோவை லைக் போட்டுட்டு பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து எல்லா இடத்துலையும் வந்து ரேட் இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. அதாவது ஒரு ஸ்ட்ரைக் இருந்ததுங்க. இந்த சுங்குடி காட்டன் கலர் போடுறது இந்த இதுக்கெல்லாம் வந்து ப்ராசஸிங்க்கு வந்து ஸ்ட்ரைக் ஆகிட்டு ரே ரேட் இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க. நம்மளுக்குமே பார்த்தீங்கன்னா ரேட் இன்க்ரீஸ் ஆகி தான் வருது. ஆனால் நம்ம வந்து ஆல்ரெடி ப கொடுத்துருந்த பழைய ரேட்டே தான் கொடுத்துட்ருக்கோம். நம்ம ரே எல்லா பக்கமும் ரே ரேட் இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. ஸோ நீங்கள் தாராளமாக நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டே வாங்கலாம். ஹோல்சேல் ரேட்டில் சிங்கிள் சேரீயுமே பார்த்தீங்கன்னா அதுவும் ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுத்துட்ருக்கோம். ஃப்ரீ ஷிப்பிங்கில் ஸ்மால் பார்டர் வேல்தாரி வித் ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. Purple with dark navy blue colour.
டார்க் நேவி ப்ளூ கலரில் ப்ளவுஸ், பல்லு. ப்ரீமியம் குவாலிட்டி கலெக்ஷனுங்க. Hundred count saree, material pure காட்டனில் வரும். ஸோ இது வந்து சாரியோட ப்ளவுஸ் போர்ஷன். ஸோ இந்த கலெக்ஷன்லாம் ப்ராசஸிங் பார்த்தீங்கன்னா நீங்கள் வாஷிங் வந்து மிஷின் வாஷிங் பண்ணவே கூடாது. கண்டிப்பாக இதெல்லாம் ஜரி இருக்கிறது. ஹேண்ட் வாஷிங் கொஞ்சம் சிரமப்பட்டு நம்ம இது வந்து மெயின்டைன் பண்ணாதான் காட்டன் சாரியெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக மெயின்டைன் பண்ணணும். ஸ்டார்ச் எல்லாம் யூஸ் பண்ணி அயன் பண்ணி வச்சிங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு லைஃப் வரும். கண்டிப்பாக அது மெயின்டைன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அதுக்கு அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு வந்து லைஃபுமே வருங்க. ஸோ ரொம்ப ஒரு ப்ரீமியம் குவாலிட்டி கலெக்ஷன். அதுலேயே உங்களுக்கு சிங்கிள் பார்டர் மயில் டிசைன் வச்ச ஒரு கலெக்ஷன். இதே இந்த சிங்கிள் பார்டரில் உருவம் இல்லாமலும் இருக்குங்க. ஸோ எல்லாமே உங்களுக்கு பிஸ்கெட் கலர்லேயே இது பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் டார்க் கலரில் வரும். டபுள் பார்டரில் வந்திருக்கு. ஸோ மோஸ்ட் டிமாண்டிங் இந்த ரெட்டப்பட்டா பார்டரில் மோஸ்ட் டிமாண்டிங்க. நம்ம Sai Tex ஸ்மால் பார்டர் வேல்தாரி ரெட்டப்பட்டா பார்டரில் வந்து ஒன் ஆர் டூ பீஸ் தான் கொண்டு வந்திருக்கோம். இப்போ நம்ம பல்காக எடுத்துருக்குறோம். வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நிறைய முகூர்த்த நாள்லாம் வருது இல்லைங்களா, அதுக்கெல்லாம் வியர் பண்ண ரொம்ப சூப்பராக இருக்கும். பட்டு சாரியும் உங்களுக்கு தோற்றுரும். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். நல்ல டபுள் சைடுமே கான்ட்ராஸ்ட் கலரில் கோல்டன் ஜரி பார்டர் வச்சு கொண்டு வந்திருக்கோம். ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள், பட்டு சாரி மாதிரி இருக்குது. ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். Material premium quality collections. எந்த சாரி வேணுமோ ஃபாஸ்ட்டாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நம்ம Sai Tex same day dispatch பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கு டூ டேஸ்க்குள்ளே ரீச் ஆகிடும். ஸோ அதுக்கு மேலே வரலனா மட்டும் நீங்கள் மெசேஜ் பண்ணால் போதும். கால்ஸ் பண்ண வேண்டாம். தயவுசெய்து கொஞ்சம் வந்து கால்ஸ் அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நிறைய வாட்ஸ்அப் வந்து பெண்டிங் ஆகிடும். உங்களுக்கு எதாக இருந்தாலும் நீங்கள் தாராளமாக வாட்ஸ்அப்பில் நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவோம். Pink colour, maroon with pink colour combination. Pink கலரில் உங்களுக்கு பல்லு அண்ட் ப்ளவுஸ் டார்க் மெரூனுங்க. இது ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். ஸோ உங்களுக்கு வீடியோவில் இருக்கிற அதே கலரில் தான் வரும். ஸோ அதுலேயே வந்து உங்களுக்கு டபுள் பார்டர். இந்த வேல்தாரி லைன்ஸ்லாம் நல்லா விசிபிளாக தெரியுதுங்க. உங்களுக்கு நல்லா திக்காக கொண்டு வந்திருக்கோம். இந்த டைம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே திக்காக உங்களுக்கு நல்லா இந்த செயின் டைப்பில் வந்திருக்கு. ஒவ்வொரு சாரிலையும் இந்த வேல்தாரி லைன்ஸ் டிஃப்ரெண்ட்டாக வந்திருக்குங்க. ஒவ்வொன்றும் ஒரு ஒரு மாதிரி அழகான டிசைன்ஸில் கொண்டு வந்திருக்கோம். பார்டரில் இருக்கிற கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடும், மேட்சிங் ப்ளவுஸ்.
இந்த வேல்தாரி ப்ளவுஸ் வந்து நீங்கள் நிறைய சாரீக்கு மேட்ச் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து இதே இந்த பிங்க் கலரில் இருக்கு இல்லைங்களா, நீங்கள் வந்து பட்டு சாரீக்குமே மேட்ச் பண்ணி வியர் பண்ணிக்கலாம். ஸோ இன்றைக்கி கொண்டு வந்திருக்கிற இந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்கான்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.